கமல் வேண்டாம் என்று சொன்ன படத்தில் தலைவர் ரஜினி அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாகிருக்கு. அதாவது சல்மான் கான் அட்லி கூட்டணியில் உருவாக இருக்கும் படத்தில் கமல் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க பேச்சுவார்த்தை நடைபெற்று முடியாமல் போனது. அதே ரோலில் தற்போது தலைவர் ரஜினி நடிக்க ஒப்புக்கொண்டுள்ளார். ஆனால் ஜெயிலர் 2 படம் முடிந்த பிறகு உங்கள் படத்தில் இணைகிறேன் என்று உறுதியளித்துள்ளார். ராஜமௌலி போல 1000 கோடி பட்ஜெட்டில் பேன் இண்டியா படமாக இந்த படம் உருவாகிறது அப்படின்னு செய்தி வெளியாகிருக்கு. இந்த தகவல் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட வெளியாக இருந்தது, தலைவர் வந்து பாலிவுட்டில் போய் நடிக்கிறாங்க அப்படின்னு. பட் இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியலை. அஃபிஷியலாக வெளிவந்தால் தான் நமக்கு தெரியும். இருந்தாலும் இந்த மாதிரி செய்தி ஒன்று உலாவிட்டு தான் இருக்குது. பட் எனக்கு தெரிஞ்சு தலைவர் வந்து இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு தான். ஒருவேளை அவங்க வந்து நீங்கள் வந்தால் எங்களுக்கு கொஞ்சம் கௌரவமாக இருக்கும், அது ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி இதை கூப்பிட்ருக்காங்களோ என்னமோ தெரியல. சரி, அதை பற்றிய மேலும் அப்டேட்டுகள் ஏதாவது அஃபிஷியலாக வந்தால் அதை பற்றி பேசுவோம்.